குரு வக்ர பலன்கள் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாழ்க்கை கிடைக்கும், புதிய தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இதுக்கு ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலையை விட புதிய வேலை கிடைக்கும், ஒன் ஸ்டெப் ஹைக்கு கிடைக்கும். இந்த குரு வந்து உடம்புலேயே இருக்கிறதுனால அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்கறதுனால உங்களுக்கு குழந்தை பிறப்பு, திருமணம், அதே மாதிரி வந்து அப்பாவோட உடல்நிலை போன்றவற்றில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை ஒருபடி மேலே செல்ல போகிறது. என்ஜாய். ரிஷபராசிக்காரர்கள் குரு வக்ர பெயர்ச்சி. ரிஷபராசிக்காரர்களுக்கு பனிரெண்டில் குருங்கிறதுனால இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் ஏற்படும். பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குரு நான்கை பார்ப்பதால் ரொம்ப நாள் ஆச்சு சார் எனக்கு ப்ரொமோஷன் வந்து ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டிய நேரம் இது. உயர்கல்வி உயர் பதவியெல்லாம் பார்க்கறதுனால உங்களுக்கான ரெகக்னேஷன், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க வேண்டிய நேரம். ரிஷபராசிக்காரர்கள் இழந்த புகழை மீண்டும் சம்பாதிப்பீர்கள். குரு வக்ர பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே குரு. பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே குரு இருப்பது பார்த்தீங்கன்னா மாமனார் வழி சொந்தங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அதே மாதிரி பண வரவுகள் போன்றவற்றை குறிக்கும். பதினொன்றுனா நண்பர்கள், புதிய நண்பர்கள், புதிய விஐபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. சாதாரண ஆளாக இருந்தேன் சார், ஒரு ஒரு சிறப்பான ஒருத்தருடைய உறவு கிடைச்சிருக்கு, நல்லுறவு கிடைச்சிருக்கு, அவரால் உங்களுக்கு தொழில் மேன்மை அடையும். ரிஷபரா மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மாபெரும் புகழையும் பெயரையும் அடைய போகிறீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு குரு வக்ர பயிற்சி. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஏற்கனவே பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அக்டோபர் ஒன்பதுலேருந்து பிப்ரவரி நான்கு வரைக்கும் ஏதாவது ஜாபில் இருந்தீங்கன்னா அந்த ஜாப் போகிறதுக்கான எல்லா சுச்சுவேஷனும் வரும். அதனால் உங்களோட ஈகோவை, சுயமரியாதையை டச் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தொழில் மாற்றம் என்பது இப்பொழுது இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்கீங்க, வேறு பிஸ்னஸ் பண்ணலாமா, எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்த வருடம் பிப்ரவரி வரைக்கும் கடகராசிக்காரர்கள் தொழில் மாற்றம் எதுவும் செய்யாமல் இருந்தாலே சிறப்பு. பொறுமையை சோதிப்பார்கள், கவனத்துடன் இருங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு குரு வக்ர பலன்கள். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரும்பாங்க. குரு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் தைரியமாக ஊரை விட்டே ஓடி போகலாம். அந்த அளவுக்கு மிக அற்புதமான நேரம். தொட்ட காரியமெல்லாம் துலங்கும். காதலிக்கும் பெண் ஓகே சொல்வா. அதே மாதிரி குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் குருஜி, புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் விருத்தி, சம்பாத்தியம், விரலெல்லாம் பணம், கோடீஸ்வர யோகத்தை பெறப்போகிறீர்கள். வாழ்த்துக்கள்.
கன்னிராசிக்காரர்களுக்கு குரு வக்ர பலன்கள். எட்டாம் வீட்டிலே குரு, அஷ்டம குரு கஷ்டங்களை தருவான் என்பதன் அடிப்படையிலே பெருங்குடல், வயிறு, கிட்னி, கிட்னி ஸ்டோன், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உணவு விஷயங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஆறில் இருக்கக்கூடிய சனி வழக்குகளில் வெற்றி, எதிரிகளை ஜெயித்தல் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் உண்டாக்கி தருவார். எட்டில் குரு இருக்கிறது வந்து பிப்ரவரி நான்காம் வரை தேதி வரைக்கும் தொடர்வதால் உணவுப் பொருட்களிலும் ஃபுட் பாய்சன் ஆகாமல் குடிக்கின்ற அந்த ஜூஸ் போன்ற விஷயங்களிலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. துளாராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பலன்கள். உங்களுக்கு குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏழுங்கிறது திருமணம், புதிய நண்பர்கள், புதிய முயற்சி, பிஸ்னஸ் போன்றவை ஏழாம் இடம். ஆக உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும், அதுக்கு பணம் தர்றதுக்கு இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை குருஜி, பொண்ணு கிடைப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குடும்ப வாழ்க்கையில் விரலெல்லாம் பணம், தொட்டதெல்லாம் பொண்ணாக இருக்க போகிறது. அஞ்சில் இருக்கக்கூடிய சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதாக பணத்தை அள்ளி கொட்டுவார். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் viruchigam rasi நேயர்கள் குரு வக்கர பயிற்சி பலன்கள். குரு ஆறில் இருக்கிறதுனால ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் உடல்நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட கடன்கள் எல்லாம் தீரும். அதே நேரத்தில் ஆறில் இருக்கக்கூடிய குரு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்தை பார்க்கறதுனால புதிய தொழில் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் திருப்திகரமானதாக இருக்கும். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்லாம் பண்ணுவீங்க. இப்போ viruchigam ராசிக்காரர்கள் விரிந்த சிந்தனை வரப்போகிறது. நிறைய சம்பாதிக்க போறீங்க. ஹாப்பியாக இருங்க. dhanusu ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பலன்கள். அஞ்சுல குரு, மூணுல சனி, யோகாதிபதி யோகஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் பொன், என்ன செஞ்சாலும் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. ஆபீஸில் உயர் பதவி கிடைக்கும். ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். குழந்தை பிறப்பு. அதே மாதிரி வந்து பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை ரெண்டு கடையாகும், ரெண்டு கடை நாலு கடை ஆகும். இந்த பிப்ரவரிக்குள்ள மாபெரும் விஷயங்களை நீங்கள் அடைய போகிறீர்கள். dhanusu ராசிக்காரர்கள் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கப் போகிறது.
மகர ராசிக்காரர்கள் குரு வக்கர பயிற்சி பலன்கள். குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் ரொம்ப நாளாக லேண்ட் வாங்கி வச்சிருக்கேன் குருஜி, வீடு கட்டவே இல்லை, இனிமேல் வீடு கட்டுவீங்க. வீடு, மாடு, மனை, அதே மாதிரி கார் வாங்குவீங்க. புதிய ப்ரமோஷன், அதாவது ஆஃபீஸில் one step hike, one step hike two step ஹைக்கே கிடைக்கும் போன்றவை எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி நாலில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மேன்மை, நற்பதவி, உயர்கல்வி போன்றவற்றை தருவதால் நல்ல பேர் கொடுப்பார். சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழை பார்க்கறதுனால ஆசைப்பட்ட பொண்ணையே திருமணம் பண்ணிப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க போறீங்க. கும்பராசிக்காரர்களுக்கான குரு வக்கர பலன்கள். கும்பராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு. இந்த பன்னிரெண்டு குடைவன் மூன்றில் இருப்பதால் உங்களுக்கு வந்து ரெண்டா ரெண்டு குடைவன் மூன்றில் இருப்பதால் தனாதிபதி மூன்றில் இருக்கும் காரணத்தால் பண விஷயங்களில் முடைகள் ஏற்படும். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு மாபெரும் பணம் வர்றதுக்கான சோர்ஸை கொடுத்தாலும் அதை தடை பண்ணக்கூடிய அமைப்பாக உங்களுடைய ஹடில்ஸ், நிறைய திருஷ்டிகள், அதே மாதிரி வந்து நிறைய குறுக்கீடுகள் இருக்கும். நண்பர்கள் யார்கிட்டையும் என்ன பண்ண போகிறோங்கிறத ரகசியத்தை சொல்லாமல் இருக்கணும். மூணில் இருக்கக்கூடிய குரு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பார்க்குறார், ஒம்போதை பார்க்குறார், பதினொன்றை பார்க்குறார். அதனால் லாபம் கொட்டும். கடையில் ஆளே வரல, இனிமேல் கடை ஃபுல்லாக கூட்டம் நிறைந்திருக்கும். வாழ்த்துக்கள். மீனராசிக்காரர்கள் ரெண்டுல குரு, தனஸ்தானத்திலே குரு, விரலெல்லாம் பணம் அல்ல, வீடெல்லாம் பணம், அந்த அளவுக்கு கொட்டும் பணம். மாபெரும் வெற்றியையும் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய யோகமும் கிடைக்கும். ஒரு சாதாரண வீடு வாங்கலான்னு போனேன், பெரிய பங்களா வாங்கிட்டு வருவீங்க. அந்த மாதிரி ஒரு பூனை வாங்க போனீங்க, யானை வாங்கிட்டு வருவீங்க. அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு கப்பல் கட்டும் யோகமே வந்து விட்டது. மீனராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஹெல்த்தை பாருங்கள். உடம்புல இருக்கிற ராகு உங்கள் உடம்பை கெடுப்பார். ஆகையினால மீனராசிக்காரர்கள் ஹெல்த்தை மட்டும் பார்த்தா போதும், மற்றபடி சகல அதிர்ஷ்டங்களும் வீட்டு வாசலில் வந்து கொட்டும். குரு வக்ர பலன்கள் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாழ்க்கை கிடைக்கும், புதிய தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இதுக்கு ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலையை விட புதிய வேலை கிடைக்கும், ஒன் ஸ்டெப் ஹைக்கு கிடைக்கும். இந்த குரு வந்து உடம்புலேயே இருக்கிறதுனால அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்கறதுனால உங்களுக்கு குழந்தை பிறப்பு, திருமணம், அதே மாதிரி வந்து அப்பாவோட உடல்நிலை போன்றவற்றில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை ஒருபடி மேலே செல்ல போகிறது. என்ஜாய்.
ரிஷபராசிக்காரர்கள் குரு வக்ர பெயர்ச்சி. ரிஷபராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டில் குருங்கிறதுனால இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் ஏற்படும். பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குரு நான்கை பார்ப்பதால் ரொம்ப நாள் ஆச்சு சார் எனக்கு ப்ரமோஷன் வந்து ப்ரமோஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்க வேண்டிய நேரம் இது. உயர்கல்வி உயர் பதவியெல்லாம் பார்க்கறதுனால உங்களுக்கான ரெகக்னேஷன், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க வேண்டிய நேரம். ரிஷபராசிக்காரர்கள் இழந்த புகழை மீண்டும் சம்பாதிப்பீர்கள். குரு வக்ர பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே குரு. பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே குரு இருப்பது பார்த்தீங்கன்னா மாமனார் வழி சொந்தங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அதே மாதிரி பண வரவுகள் போன்றவற்றை குறிக்கும். பதினொன்றுனா நண்பர்கள், புதிய நண்பர்கள், புதிய விஐபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. சாதாரண ஆளாக இருந்தேன் சார், ஒரு ஒரு சிறப்பான ஒருத்தருடைய உறவு கிடைச்சிருக்கு, நல்லுறவு கிடைச்சிருக்கு, அவரால் உங்களுக்கு தொழில் மேன்மை அடையும். ரிஷபரா மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மாபெரும் புகழையும் பெயரையும் அடைய போகிறீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு குரு வக்ர பயிற்சி. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஏற்கனவே பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அக்டோபர் ஒன்பதுலேருந்து பிப்ரவரி நான்கு வரைக்கும் ஏதாவது ஜாபில் இருந்தீங்கன்னா அந்த ஜாப் போகிறதுக்கான எல்லா சுச்சுவேஷனும் வரும். அதனால் உங்களோட ஈகோவை, சுயமரியாதையை டச் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தொழில் மாற்றம் என்பது இப்பொழுது இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்கீங்க, வேறு பிஸ்னஸ் பண்ணலாமா, எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்த வருடம் பிப்ரவரி வரைக்கும் கடகராசிக்காரர்கள் தொழில் மாற்றம் எதுவும் செய்யாமல் இருந்தாலே சிறப்பு. பொறுமையை சோதிப்பார்கள், கவனத்துடன் இருங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு குரு வக்ர பலன்கள். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரும்பாங்க. குரு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் தைரியமாக ஊரை விட்டே ஓடி போகலாம். அந்த அளவுக்கு மிக அற்புதமான நேரம். தொட்ட காரியமெல்லாம் துலங்கும். காதலிக்கும் பெண் ஓகே சொல்வா. அதே மாதிரி குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் குருஜி, புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் விருத்தி, சம்பாத்தியம், விரலெல்லாம் பணம், கோடீஸ்வர யோகத்தை பெறப்போகிறீர்கள். வாழ்த்துக்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு வக்ர பலன்கள். எட்டாம் வீட்டிலே குரு, அஷ்டம குரு கஷ்டங்களை தருவான் என்பதன் அடிப்படையிலே பெருங்குடல், வயிறு, கிட்னி, கிட்னி ஸ்டோன், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உணவு விஷயங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஆறில் இருக்கக்கூடிய சனி வழக்குகளில் வெற்றி, எதிரிகளை ஜெயித்தல் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் உண்டாக்கி தருவார். எட்டில் குரு இருக்கிறது வந்து பிப்ரவரி நான்காம் வரை தேதி வரைக்கும் தொடர்வதால் உணவுப் பொருட்களிலும் ஃபுட் பாய்சன் ஆகாமல் குடிக்கின்ற அந்த ஜூஸ் போன்ற விஷயங்களிலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.
துளாராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பலன்கள். உங்களுக்கு குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏழுங்கிறது திருமணம், புதிய நண்பர்கள், புதிய முயற்சி, பிஸ்னஸ் போன்றவை ஏழாம் இடம். ஆக உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும், அதுக்கு பணம் தர்றதுக்கு இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை குருஜி, பொண்ணு கிடைப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குடும்ப வாழ்க்கையில் விரலெல்லாம் பணம், தொட்டதெல்லாம் பொண்ணாக இருக்க போகிறது. அஞ்சில் இருக்கக்கூடிய சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதாக பணத்தை அள்ளி கொட்டுவார். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் viruchigam rasi நேயர்கள் குரு வக்கர பயிற்சி பலன்கள். குரு ஆறில் இருக்கிறதுனால ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் உடல்நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட கடன்கள் எல்லாம் தீரும். அதே நேரத்தில் ஆறில் இருக்கக்கூடிய குரு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்தை பார்க்கறதுனால புதிய தொழில் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் திருப்திகரமானதாக இருக்கும். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்லாம் பண்ணுவீங்க. இப்போ viruchigam ராசிக்காரர்கள் விரிந்த சிந்தனை வரப்போகிறது. நிறைய சம்பாதிக்க போறீங்க, ஹாப்பியாக இருங்க. dhanusu ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பலன்கள். அஞ்சுல குரு, மூணுல சனி, யோகாதிபதி யோகஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் பொன், என்ன செஞ்சாலும் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. ஆஃபீஸில் உயர் பதவி கிடைக்கும், ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை பிறப்பு. அதே மாதிரி வந்து பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை ரெண்டு கடையாகும், ரெண்டு கடை நாலு கடையாகும். இந்த பிப்ரவரிக்குள்ள மாபெரும் விஷயங்களை நீங்கள் அடைய போகிறீர்கள். dhanusu ராசிக்காரர்கள் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கப் போகிறது. மகர ராசிக்காரர்கள் குரு வக்கர பயிற்சி பலன்கள். குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் ரொம்ப நாளாக லேண்ட் வாங்கி வச்சிருக்கேன் குருஜி, வீடு கட்டவே இல்லை, இனிமேல் வீடு கட்டுவீங்க. வீடு, மாடு, மனை, அதே மாதிரி கார் வாங்குவீங்க. புதிய ப்ரமோஷன், அதாவது ஆஃபீஸில் one step hike, one step ஹைக்குன்னு two step ஹைக்கே கிடைக்கும் போன்றவை எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி நாலில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மேன்மை, நற்பதவி, உயர்கல்வி போன்றவற்றை தருவதால் நல்ல பேர் கொடுப்பார். சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழை பார்க்கறதுனால ஆசைப்பட்ட பொண்ணையே திருமணம் பண்ணிப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க போறீங்க. கும்பராசிக்காரர்களுக்கான குரு வக்கர பலன்கள். கும்பராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு.
இந்த பன்னிரெண்டு குடைவன் மூன்றில் இருப்பதால் உங்களுக்கு வந்து ரெண்டா ரெண்டு குடைவன் மூன்றில் இருப்பதால் தனாதிபதி மூன்றில் இருக்கும் காரணத்தால் பண விஷயங்களில் முடைகள் ஏற்படும். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு மாபெரும் பணம் வர்றதுக்கான சோர்ஸை கொடுத்தாலும் அதை தடை பண்ணக்கூடிய அமைப்பாக உங்களுடைய ஹடில்ஸ் நிறைய திருஷ்டிகள், அதே மாதிரி வந்து நிறைய குறுக்கீடுகள் இருக்கும். நண்பர்கள் யார்கிட்டையும் என்ன பண்ண போகிறோங்கிறத ரகசியத்தை சொல்லாமல் இருக்கணும். மூணில் இருக்கக்கூடிய குரு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பார்க்குறார், ஒம்போதை பார்க்குறார், பதினொன்றை பார்க்குறார். அதனால் லாபம் கொட்டும். கடையில் ஆளே வரல, இனிமேல் கடை ஃபுல்லாக கூட்டம் நிறைந்திருக்கும். வாழ்த்துக்கள். மீனராசிக்காரர்கள் ரெண்டுல குரு, தனஸ்தானத்திலே குரு, விரலெல்லாம் பணம் அல்ல, வீடெல்லாம் பணம், அந்த அளவுக்கு கொட்டும் பணம். மாபெரும் வெற்றியையும் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய யோகமும் கிடைக்கும். ஒரு சாதாரண வீடு வாங்கலான்னு போனேன், பெரிய பங்களா வாங்கிட்டு வருவீங்க. அந்த மாதிரி ஒரு பூனை வாங்க போனீங்க, யானை வாங்கிட்டு வருவீங்க. அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு கப்பல் கட்டும் யோகமே வந்து விட்டது. மீனராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஹெல்த்தை பாருங்கள். உடம்புல இருக்கிற ராகு உங்கள் உடம்பை கெடுப்பார். ஆகையினால மீனராசிக்காரர்கள் ஹெல்த்தை மட்டும் பார்த்தா போதும், மற்றபடி சகல அதிர்ஷ்டங்களும் வீட்டு வாசல் வந்து கொட்டும்.